விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசி இந்த குரு வக்கரத்தில் நமக்கு என்ன செய்யும்? அப்போ விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு வக்கரம் நிச்சயமாக மேலேயும் போடாது, டாப் அளவுக்கும் போகாது, கொஞ்சம் கீழேயும் போகாது. ஏன்னா அது ஒரு முக்கியமான நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ எந்த மாதிரி முக்கிய வாழ்க்கை பயணத்தில் எப்போதும் தனியாக நடப்பதற்கு தயாராக இருங்கள். யாரையும் சேர்க்காதீங்க. ஏனில் தொடங்கும் போது உங்களோடு இருக்கும் பலர் முடியும் போது இருக்க மாட்டார்கள். வாய்ப்புகள் மட்டும் நம் வாழ்க்கையை மாற்றுவதில்லை, நாம் வாழும் முறையும் கூட நமது வாழ்க்கையை மாற்றும். அடியேனை பொறுத்தவரையில் நம்ம வாழக்கூடிய முறை தான் உங்களை வாழ்க்கை நெறியை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையை மாற்ற கொடுக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது. அதுதான் விருச்சக ராசி. விருச்சக ராசி கேட்ட நேரத்தில் போய் பாருங்க, பேசி பாருங்க, அவங்க எப்படி பேசுவாங்கன்னு பாருங்க, எங்களுக்கு தான் தெரியும். விருச்சக ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்க எங்களுக்கு தான் தெரியும். விருச்சக ராசி அனுசம் கேட்டை விசாக 4ஆம் பாதம். அப்போ கொஞ்சம் கவனமாக இருத்தல். நீர் சம்பந்தப்பட்ட தொழில், வெள்ளை சம்பந்தப்பட்ட தொழில், சங்கு சம்பந்தப்பட்ட தொழில், தானியங்கள் சம்பந்தப்பட்ட தொழில். அப்ராடு கண்ட்ரிக்கு எப்போ வேணாலும் போகலாம். அப்ராடு கண்ட்ரிக்கு நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம். அப்ராடு கண்ட்ரியை பற்றி கவலை. விருச்சக ராசிக்கு நீங்கள் என்னைக்கு வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். நீங்கள் கிரீன் கார்டு கூட வாங்கலாம். உங்கள் ட்ரெஸ்ஸை பற்றி உங்கள் வயசை பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குரு பலம் வேறு இருக்குது. இப்போ குரு பலம் இருக்குதே, குரு பலம் வேறு இருக்குது உங்களுக்கு. கன்னி, விருச்சகம், மகரம் குருபலம் இருக்கும்போது அப்போ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இந்த வக்கரம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 20% தான் நன்மை, 80% கொஞ்சம் தடங்கள், தங்கு தடங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா விருச்சகத்துக்கு டைரக்ட் ஷார்ட் இல்லது, இது அம்பாளுடைய இடம். நான் ஏற்கனவே கடகமும் விருச்சகமும் மீனமும் சொல்லிட்டு தான் வர்றேன். கடகம், விருச்சகம், மீனம் சொல்லும் போது அப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல இடமாகத்தான் மாறும். அதில் மாற்று கருத்தா இல்லை.
எல்லா தொழிலும் உங்களுக்கு சொல்லிட்டு, தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். செய்யாதீங்க தயவு செய்து. கோடான கோடி லாபம் வந்தாலும் அதை செய்யாதீங்க. கோடான கோடி லாபம் வந்தாலும் அதை செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச தொழிலாக இருக்கணும், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா இருக்கணும், உங்களோட ஒட்டு வரணும், உங்க ராசியோட ஒட்டு வரணும். உங்க ராசியில என்ன தசா பத்தி என்ன அதிபதி இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட தொழிலை கூட செய்யலாம். நேயர் பெருமக்கள் எந்த ஜோதிடர் வித்வான்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்க ராசியில என்ன அதிபதி அந்த மாதிரி தொழிலாவது நீங்க எடுத்து செய்யலாம். விசாகமா ஃபைனான்ஸ், கேட்டையா வெளிநாடு, அனுசமா எள்ளு சம்மந்தப்பட்டது, செங்கல் சூளை சம்மந்தப்பட்டது, பொறியியல் சம்மந்தப்பட்டது, அனுசம் இல்லையா? அப்போ அந்த நட்சத்திர அதிபதிக்குரிய தொழிலை கூட நீங்கள் ஆக்குபேஷனில் கூட நீங்கள் ப்ரொஃபஷனல் செஞ்சுக்கலாம். அதை விட்டு தேவையில்லாத வேறு எந்த தொழிலும் பண்ணக்கூடாது. அப்போ விருச்சகராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்கரம் நிச்சயமாக ஒரு கொஞ்சம் மத்தியம பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. குறிப்பாக அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. பெண்கள் தாய்மார்கள் கொஞ்சம் உடல் ரீதியாக பாதிப்புகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். பெண்களுக்கு நோயினுடைய தாக்கங்கள் நிச்சயமாக எப்போதுமே இந்த நீர் ராசியும் சரி நெருப்பு ராசியும் சரி, இந்த நீர் ராசி நெருப்பு ராசி வந்தாலே எல்லாத்துக்குமே ஒரு அலர்ஜி தான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 8ஆம் இடம் வரும்போது அந்த மர்மஸ்தானங்கள் வரும்போது கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். இது உண்டா இல்லையா? அதனால இந்த நீர் ராசியாக இருக்கக்கூடிய கடகராசி, விருச்சக ராசி, மீன ராசி, நெருப்பு ராசி இருக்கக்கூடிய திரிகோணாதிபதி மேசம், சிம்மம், தனுசு, இவங்கெல்லாம் பாருங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உடல் ரீதியாக தாக்கங்கள் எல்லாரும் கேட்பாங்க, சுவாமிஜி ஐயா உங்க உடம்பு ஹீட் உடம்புனா சுவாமிஜி கண்டிப்பா இப்படி சொல்லிட்டீங்களே, பெரிய அதிசயம் கிடையாது. மேசராசிக்கு ஹீட் உடம்புன்னு சொல்றதுக்கு ஒரு ஜோசியரா வேணும்? சாதாரணமா போதுமே, கிளி ஜோசியக்காரர் பார்த்தாதான். அதுக்கு வித்வான் தேவையில்லை. உண்மையை உங்களுக்கு என்ன இருக்குது, என்ன நடைமுறையில் இருக்குதுன்னு சொல்லணும். அதுக்கு தான் எங்களுக்கு உரிமை. தேவையில்லாத சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை. உங்களுக்கு அனுபவ ரீதியாக உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்க வேண்டாம், கோடானு கோடி நன்மை வேண்டாம், -1 பாயிண்ட் நன்மை இருந்தால் போதும் உங்களுக்கு. அதை சொன்னாதான் நீங்கள் அந்த தாக்கத்திலிருந்து வருவீங்க வெளியே. எத்தனை கோடி மக்கள் கஷ்டம், எத்தனை கோடி மக்கள் கஷ்டப்படுறீங்க.
ரெண்டு பேரும் சயின்டிஸ்ட்டு, ரெண்டு பேரும் ஐஏஎஸ். ஆனால் குழந்தைக்கு டிசபிலிட்டியாக இருக்குது, பேச்சு வரல, மூச்சு வரல, அன்றாட இல்லை இயற்கை உபாதைக்கு கூட போக முடியல. என்னங்க புண்ணியம்? என்ன புண்ணியம்? அதுக்குத்தான் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. எதுக்கு சொல்லியிருக்காங்க மூலவர்கள், நம்மளுடைய முன்னோர்களை எதுக்கு சொல்லியிருக்காங்க? இப்படியெல்லாம் வாழ்ந்தா தான் கொஞ்சமாவது திருந்தி வா. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல இமேஜினஸ், நல்ல ஒரு இமேஜினை கொடுக்கக்கூடிய நல்ல பல மூளை, நல்ல மூலக்கார், கற்பனை திறன் அதிகம். எனவே தயவு செய்து விருச்சக ராசி நேயர்களும் அம்பாள் வழிபாடுகள் நல்லா வழிபடுங்க.